Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 4. தன் சைரன் சத்தத்தை ஒலிக்க விட்டபடி தொழிற்சாலையின் முன்பு வந்து நின்றது அந்த காவலர் ஜீப். அதிலிருந்து இறங்கினான் அவன். முறுக்கேறிய உடற்கட்டை அயன் செய்திருந்த வெள்ளை சட்டை மறைத்திருந்தது. காக்கி பேண்ட் அணிந்திருக்க சட்டையை டக்கின் செய்யாமல் விட்டிருந்தான். காலில் காவலர்களுக்கே உரிய பிரவுன் ஷூ. ஜீப்பில் இருந்து இறங்கியவன் ஒரு கையை தன் பேண்ட் பாக்கெட்டிற்குள் நுழைத்தவாறே நடந்தான். மற்றொரு கையில் ஒரு பால் பாயிண்ட் பேனா வைத்திருந்தான். அதில் டக் டக் என்று ஆன் செய்தும் ஆஃப் செய்தும் ஒலி எழுப்பியவாறே உள்ளே நுழைந்தான். அவன்தான் ஏசிபி இன்பரசன் என்று உணர்ந்த சஞ்சீவன் அவனிடம் பேச நெருங்கினான். அவனோ சஞ்சீவனை மேலிருந்து கீழ்வரை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கண்டுகொள்ளாமல் அவனை தாண்டி உள்ளே நுழைந்தான். அதில் முகம் சுண்டி போன சஞ்சீவன் செல்லும் அவன் முதுகை பார்த்து கொண்டு இருந்தான். சஞ்சீவனை தாண்டி 2 அடி நடந்த நேரத்தில் உள்ளே இருந்து ஓடி வந்தான் எஸ்ஐ பார்த்திபன். இன்பரசனின் எதிரில் வந்து நின்று சல்யூட் அடிக்க புன்னகையோடு அதனை தலையசைத்து ஏற்றுக்கொண்டான். என்ன பார்த்தி, பொண்ணு பார்த்துட்டு வந்த கையோட கேஸ் பார்க்க வந்துட்ட போல என்று கிண்டலாக கேட்டுக்கொண்டே முன்னே நடந்தான் இன்பரசன். ஒரு அரை இன்ச் இடைவெளி விட்டு பின்னே அவன் பக்கவாட்டில் நடந்து சென்ற பார்த்திபன், ஆமா சார், என்ன பண்றது, நம்ம ப்ரொஃபஷன் அப்படி என்றான் சின்னதாக சிரித்து. உனக்கு ஓகே தான், உன்னை கட்டிக்க போற பொண்ணுக்கு இதெல்லாம் ஓகேவான்னு கேட்டியா? எல்லாம் பேசிட்டு வந்திருக்கேன் சார். ஓகேன்னா கல்யாணம், இல்லைன்னா அடுத்த பொண்ணை பார்க்க போக வேண்டியதுதான். ஒரு நொடி நின்று அவன் முகத்தை திரும்பி பார்த்தவன், அப்போ இந்த பொண்ணு உனக்கு ஓகே இல்லையா என்று கேட்டான். நான் அப்படியெல்லாம் எதுவும் யோசிக்கல சார். முதல்ல நம்மளை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஓகே சொல்லட்டும், கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறமா லவ் பண்ணிக்கலாம். உரக்க சிரித்தான் இன்பரசன். அவர்கள் சிரித்து பேசிக்கொண்டே செல்வதை பார்த்த சஞ்சீவனுக்கு கோபம் வந்தது. அண்ணே பாருங்கண்ணே, எங்க அப்பா இறந்து கிடக்கிறாரு, இவனுங்க சிரிச்சுக்கிட்டே போறானுங்க என்றான் கோபமாக. தம்பி அவசரப்படாதீங்க, போலீஸ்காரங்களை பகச்சிக்கிட்டா அப்புறம் ஆபத்து நமக்கு தான். நமக்கு வேண்டியது அண்ணனை கொலை பண்ணவனை கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். கொஞ்சம் பொறுமையா இருங்க. அந்த ஏசிபி பத்தின டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண சொல்லியிருக்கேன். மருதமுத்து சொல்லி கொண்டிருக்கும் போதே அவன் செல்போன் ஒலித்தது. இதோ போன் வந்துடுச்சு பாருங்க என்று சொல்லிவிட்டு அழைப்பை ஏற்று காதில் வைத்தான். சில நிமிடங்கள் அவர்கள் கூறிய தகவல்களை எல்லாம் மூளையில் சேமித்து கொண்டவன் எதிரில் இருந்தவனுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு அழைப்பை துண்டித்தான். தம்பி பயப்பட வேண்டாம், கை ரொம்ப சுத்தமான கை. ஓ, அதுதான் திமிரும் கொஞ்சம் அதிகமா இருக்கும் போல. கொஞ்சம் இல்ல தம்பி, நிறையவே இருக்குமாம் என்றான் மருதமுத்து. அவன் முகத்தை யோசனையோடு பார்த்தான் சஞ்சீவன். தயவு செஞ்சு அவன் விஷயத்துல எதுவும் மூக்க நுழைச்சு பேசிடாதீங்க, பயங்கர கோபம் வந்துடுவான். அமைதியா இருங்க, அவனே கண்டுபிடிச்சிடுவானாம்.
ஓ என்றான் சஞ்சீவன். பேரு இன்பரசன், வயசு 40, சொந்த ஊரு திருச்சி. கல்யாணமாகி 2 ஆம்பளை பசங்க இருக்காங்க. பொண்டாட்டி பேரு ஜீவிதா, குழந்தைங்க டாக்டரா இருக்காங்களாம். பெரியவன் அகமகிழன், வயசு 14, 9வது படிச்சிட்டு இருக்கான். சின்னவன் அகமுகிலன், வயசு 10, 5வது படிச்சிட்டு இருக்கான். தம்பி இன்பரசன் இது வரைக்கும் எடுத்த கேஸ் எதையும் முடிக்காம விட்டதில்லையாம். அதனால எதுவும் யோசிக்காதீங்க என்றார் மருதமுத்து. ம் என்று விட்டு அமைதியானான் சஞ்சீவன். உள்ளே சென்ற இன்பரசனை கண்டு அங்கிருந்த காவலர்கள் மரியாதையோடு வணக்கம் வைத்து ஒதுங்கி நின்றார்கள். எல்லோரையும் கண்ணை காட்டி அறையிலிருந்து வெளியில் அனுப்பினான். பார்த்தியை மட்டும் இருக்கும்படி சொன்னவன் கணேசனை சுற்றி வந்து ஒரு பார்வை பார்த்தான். ஃபாரன்சிக்கு சொல்லியாச்சா பார்த்தி? எஸ் சார், வந்துகிட்டே இருக்காங்க. இன்னும் 2 மினிட்ஸ்ல வந்துடுவாங்க. ஓகே. கணேசனின் வயிற்றில் கத்தி பாய்ந்திருந்தது. அவர் அருகில் மண்டியிட்டு அமர்ந்தவன் அதனை தொட்டுவிடாமல் ஆராய்ந்தான். நல்லா நேக்காதான் கத்தி இறக்கி விட்டுருக்காங்க இல்லையா பார்த்தி? ஆமா சார், எப்படி உயிர் போகுமோ அப்படி குத்தி இருக்காங்க. ம், வயிற்றுல குத்தி இருக்கிறதுனால முன்னாடி நின்று தான் குத்தி இருக்கணும். Yes sir. அறையை சுற்றி நோட்டமிட்டான். வைத்த பொருட்கள் எல்லாம் அப்படி அப்படியே இருந்தன. இந்த கொலையை பண்ணவன் இவருக்கு தெரிஞ்சவனாயதான் இருக்கணும். இவர் முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போதே குத்தி இருக்கான்னு நினைக்கிறேன். அவன் குத்துவான்னு எதிர்பார்க்காததுனால இவர் எதுவும் போராடல. அப்படி போராடி இருந்தா பொருள் எல்லாம் கலைஞ்சிருக்கும். ஆமா சார், இவர்கிட்ட வேலை செய்யறவன் தான் அந்த இளமாறன் என்றான் பார்த்திபன். நிமிர்ந்து அவனை அழுத்தமான ஒரு பார்வை பார்த்தான் இன்பரசன். சட்டென்ற அர்த்தத்தை புரிந்து கொண்ட பார்த்தி சட்டென்று தலையை குனிந்து கொண்டான். சாரி சார், எல்லாரும் என்றான் இறங்கிய குரலில். What is this Parthi? நீ என்ன பப்ளிக்கா இல்ல பிரஸ்காரனா? எல்லாரும் சொல்றத வச்சு கொலைக்காரன் யாருன்னு சொல்ல, போலீஸ் மாதிரி பேசு. சாரி சார் என்றான் மறுபடியும். இது கன் ஷூட்டிங் கிடையாது, கத்தியில குத்தி இருக்காங்க ரைட்? நீ சொல்ற மாதிரி பார்த்தா ஒரு வேலைக்காரனுக்கு முதலாளி கிட்ட இவ்வளவு நெருக்கமா நின்னு பேச வேண்டிய அவசியம் என்ன? திகைத்தான் பார்த்திபன். நான் அப்படி யோசிக்கல சார் என்றான். ம், அப்படியே அவன் கிட்ட வந்து இருந்தானா இவர் எந்த எதிர்வினையும் காட்டியிருக்க மாட்டாரா? ஆமா சார், ஆனா அவன் இவர்கிட்ட இருந்து பணம் கடனா வாங்கிட்டு வேலையை விட்டு போறதா இருந்தானாம். கல்யாணம் பண்ணி செட்டில் ஆக போறதா பேசிக்கிறாங்க. ஒருவேளை அதுக்கு ஆசீர்வாதம் வாங்க கூட இவர்கிட்ட வந்து இருக்கலாம் இல்லையா? ம், அந்த பையன்தான் கல்பிரேட்னு டிசைட் பண்ணிக்கிட்டு பார்த்தா அப்படி நடந்திருக்கலாம் தான். குழப்பமாக இன்பரசனை பார்த்தான் பார்த்திபன். ஆமா, இவர் அவனுக்கு பணம் கொடுத்தாரா? அங்கதான் சார் ஒரு குழப்பம் நடந்திருக்கு. என்ன? இவர் பணம் கொடுக்க தான் இளமாறனை கூப்பிட்டாருன்னு அவன் ஃப்ரெண்டு சொல்றான். அவனோட வீட்லயும் பணம் இருக்கு. அப்புறம் என்ன?
ஆனா கடன் கொடுத்ததா இங்க டாக்குமெண்ட்ல இல்லையே. அவர் பணத்தை யாருக்கும் கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிட்டு அந்த பர்சன் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அப்புறம் தான் கையில பணமே கொடுப்பாராம். இளமாறன் கையெழுத்து போட்டு கொடுத்த எந்த பத்திரமும் இங்க இல்ல. அவர் கொடுத்ததா எழுதுற கணக்குலையும் எதுவும் எழுதி வைக்கல. அதனாலதான் இளமாறன் மேல எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. இவரை கொலை பண்ணிட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு போயிருக்கான்னு ஒருத்தன் ஸ்ட்ராங்கா சொல்றான். யார் அவன்? பேரு மருதமுத்து. இவருக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டு. அப்படி இருக்கிறவன் எதுக்கு இவரை தனியா விட்டுட்டு போனா? ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் முடிஞ்சு கிளம்பும்போது ஃபேக்டரியில எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போய்க்கிறேன், நீ கிளம்பு அப்படின்னு அவனை அனுப்பி விட்டுட்டாராம். அவரே தான் தன்னோட காரை டிரைவ் பண்ணிக்கிட்டு இங்க வந்திருக்காரு. ஓ, அப்போ அவர் இங்க வர்றாருன்னு மருதமுத்துக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? இல்ல சார், இவர் ஃபோன் பண்ணி இங்க வந்து பணம் வாங்கிக்க சொன்னாருன்னு இளமாறன் தன்னோட ஃப்ரெண்டு வீரா கிட்ட சொல்லியிருக்கான். அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் கூட தெரியும் இல்ல? ம் என்று யோசனையாக நெற்றியை கீறிக்கொண்டான் இன்பரசன். ஆனா இதுல இன்னொன்னு தப்பா இருக்கு சார். என்ன என்பதை போல் பார்த்தான் இன்பரசன். இவரோட போன்ல கால் ஹிஸ்டரியை செக் பண்ணப்போ இவர் போன்ல இருந்து அந்த இளமாறனுக்கு கால் எதுவும் போகவே இல்லை. சின்னதாக சிரித்தான் இன்பரசன். பார்த்தி, அதை டெலீட் பண்ணியிருந்தா கூட அதை காட்டாது, புரியுதா? முகம் மலர்ந்தவன், எஸ் சார், இப்பவே டெலிட் கால் ஹிஸ்டரியும் சேர்த்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்றேன் என்று விட்டு தன் போனை எடுத்துக்கொண்டு நகர்ந்தான் பார்த்திபன். அதற்குள் ஃபாரன்சிக் ஆட்கள் வந்துவிட அவர்கள் தங்கள் வேலையை தொடங்கினார்கள். மீண்டும் அறையை சுற்றி நோட்டமிட ஆரம்பித்தான் இன்பரசன். வாட்ச்மேன் செல்வராஜையும் மருதமுத்துவையும் அருகில் அழைத்தான். சஞ்சீவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு இன்பரசனிடம் வந்து நின்றான் மருதமுத்து. ஏன் ஆபீஸ் ரூம்ல சிசிடிவி வைக்கல? அது சார் என்று தலையை சொரிந்தான் மருதமுத்து. அண்ணன் தான் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஓ, அவர் பண்ற இல்லீகல் வேலைக்கெல்லாம் சாட்சி இருக்கக்கூடாது இல்லையா என்று கேட்டு ஏளனமாக சிரித்தான் இன்பரசன். சத்தமாகவே தான் அவன் பேசிக்கொண்டு இருந்தான். அதனால் அவன் பேசியது சஞ்சீவனின் காதில் விழுந்தது. அவன் வார்த்தைகளில் கோபம் கொண்டவன் வேகமாக இன்பரசனின் அருகில் வந்தான். சார், என்ன சார் இல்லீகல் பிசினஸ்னா கஞ்சா கடத்தினாரா இல்ல அவர் ட்ரக் டீலரா? இப்படியெல்லாம் பேசாதீங்க சார். அவன் கோபத்தை கண்டு பதறிய மருதமுத்து அவன் கையை பிடித்து, தம்பி தம்பி சும்மா இருங்க, போலீஸ்காரங்கன்னா அப்படிதான் பேசுவாங்க என்றான் மெல்லிய குரலில். மிஸ்டர் சஞ்சீவன், அவர் உங்களுக்கு தான் அப்பா, எனக்கு இல்ல. அதனால எனக்கு சென்டிமெண்ட் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு கொலை பண்ணது யாருன்னு தெரியணும்னா அமைதியா என்னோட வேலையில தலையிடாம இருக்கணும். இல்லைன்னா கேஸ் ஃபைலை தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். அண்டர்ஸ்டாண்ட்? அவன் முகத்தில் புன்னகையோடு கூறினாலும் அவன் வார்த்தைகளில் இருந்த அழுத்தம் அவன் கோபத்தின் அளவை காட்டியது.
சாரி சார் என்று விட்டு அங்கிருந்து நகர்ந்தான் சஞ்சீவன். சொடுக்கிட்டு அவனை அழைத்தான் இன்பரசன். அவன் திரும்பி இன்பரசனின் முகம் பார்க்க, அநியாய வட்டிக்கு பணம் கொடுக்கிறது சோசியல் சர்வீஸா சார் என்றான் கிண்டலாக. அவன் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறி நிற்க கொஞ்சமாக வளர்ந்திருந்த தன் தாடியை ஸ்டைலாக தேய்த்து கொண்டே கேட்டான். நீங்க கூட இந்த தொழிலை விட சொல்லி உங்க அப்பா கிட்ட ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்களாமே, அப்போ இந்த தொழில் தப்புன்னு உங்களுக்கும் தெரியும் இல்ல சோ என்றவன் முகத்தில் கடுமை கூட்டி, அமைதியா இருங்க, இன்னொரு வாட்டி என் முன்னாடி இப்படி குரல் உயர்த்தி பேசக்கூடாது. உங்ககிட்ட நான் விசாரணைக்கு வரும்போது நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா மட்டும் போதும் என்றான் இடி முழக்க குரலில். இறுகிய முகத்தோடு மீண்டும் தன் காருக்கு அருகில் சென்று நின்று கொண்டான் சஞ்சீவன். நான் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கணுமே என்றான் செல்வராஜிடம். அவர் இன்பரசனை அங்கே இருந்த அறைக்கு அழைத்துச் சென்றார். இன்பரசன் மருதமுத்துவையும் தன்னோடு அழைத்து கொண்டு சென்றான். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.